இது Navi's Diary. Working உமனோட life style and day routine பார்க்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது ஒரு மிடில் கிளாஸ் ஒர்க்கிங் மாமோட life style and day routine தான். இன்றைக்கு 13th January. நேற்று மத்தியானம் 1 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பினது. இன்றைக்கி காலையில் 5:30க்கு ஸ்டேஷன் வந்து இறங்கி வீட்டுக்கு வரும்போது 6:30 ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்ததுமே குலதெய்வம் கோயிலுக்கு போகலாம் அப்படின்றது தான் முன்னாடியே பிளான் பண்ணியிருந்தது. நாங்கள் வண்டி ஏற்கனவே சொல்லியிருந்தோம், காரில் எல்லோரும் சேர்ந்து போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு. வீட்டுக்கு வந்ததுமே குளித்து ஃப்ரெஷ் ஆகி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வீட்லேயே சாப்பிட்டுட்டு நாங்கள் எல்லாருமே கிளம்பிட்டோம். நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும்போது 9 மணி இருக்கும். நாங்கள் 3 பேர், மாமி, அப்புறம் ரவியோட அண்ணா ஃபேமிலியில் 4 பேர், எல்லாருமே கிளம்பினோம் கோயிலுக்கு. இன்றைக்கி போகி பண்டிகை அப்படின்றதுனால போகிற வழி ஃபுல்லாகவே மக்கள் கூட்டம் பயங்கரமாக இருந்தது. பொங்கலுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்குறதுல மக்கள் எல்லோரும் பிஸியாக இருந்தாங்க. கரும்பு நிறைய வச்சு விற்றுட்டு இருந்தாங்க நாங்கள் போகிற வழியில். இதெல்லாம் பார்க்கும்போதே பொங்கல் பண்டிகையை நம்மளும் சிறப்பாக கொண்டாடணும் அப்படின்ற வைப்ரேஷன் உண்டாச்சு. ரவியோட அக்கா பொண்ணு வர முடியல, அதனால அவங்க ஒரு மாலை மட்டும் வாங்கி கொடுக்க சொல்லியிருந்தாங்க சாமிக்கு. அதனால ஒரு வெட்டிவேர் மாலை வாங்கியாச்சு. கொஞ்சம் நெய், அப்புறம் அகல் விளக்கு, தீபம் ஏற்றுறதுக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கிட்டோம் நாங்கள்.
எப்போவுமே ஏசி பஸ்ஸு இல்லை ஏசி கார் அப்படின்னாலே எனக்கும் நவிக்கும் ஒத்து வரவே வராது. எங்கள் 2 பேருக்குமே தலை சுற்றுற மாதிரி இருக்கும், வாமிட் வர மாதிரி இருக்கும், எப்படா இறங்குவோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இந்த தடவை கார் எடுத்துட்டாங்க. எனக்கு இது ரொம்பவே சிரமமாக இருந்தது. கொஞ்சம் நேரம் பின்னாடி சீட்டில் வேறு உட்காந்துருந்தேன். அதில் ஜன்னலும் இல்லை, மூச்சு விடவே அவ்வளோ சிரமமாக இருந்தது. நாங்கள் போகும்போது சங்கரன் கோவில் வழியாக தான் போயிருந்தோம். எப்படா இறங்குவோம் அப்படின்ற ரேஞ்சில் ஆயிடுச்சு. ஒரு 4 மணி நேர ட்ராவலுக்கு அப்புறம் ஒரு வழியாக இங்கே வந்து இறங்கியாச்சு. இங்கே இது ஒரு சின்ன கோவில் தான், ஒரு சந்துக்குள்ளே இருக்குது. இவங்களோட முன்னோர்கள்லாம் சேர்ந்து வழிபாடு செஞ்ச கட்டின கோவில் தான் இது.
இங்கே மூலவராக இருக்கிறது பிரம்மராட்சி அம்மன். மூலவருக்கு பின்னாடி தான் இவங்களோட குலதெய்வம் வச்சுருக்காங்க. கோவில் பக்கத்துலேயே தெரிஞ்சவங்க வீடு இருந்தது. அவங்க வீட்டுக்கு போயிட்டு உடனே நாங்கள் சாவி வாங்கிட்டு கோவிலுக்கு போயிட்டோம். நாங்கள் போகிறதுக்கு முன்னாடியே பௌர்ணமி பூஜையெல்லாம் முடிஞ்சிருச்சு. போகிற வழி எல்லாமே மக்கள் கூட்டம் அதிகமாக இருந்ததுனால டிராஃபிக்கும் அதிகமாக இருந்தது. அதனால கொஞ்சம் மெதுவாக தான் போய் சேர முடிஞ்சது. அங்கே ஒரு வழியாக போய் சாமியை கும்பிட்டுட்டு விளக்கு ஏற்றி வச்சுட்டு வழிபாடு செஞ்சுட்டு நல்லபடியாக வந்தாச்சு. இவங்களோட குலதெய்வம் சாஸ்தாவும் மாடன் மாடத்தி மெயினாக. எப்போவுமே இந்த குலதெய்வம் கோயிலுக்கு போனால் பக்கத்தில் குற்றாலம் இருக்குது. அங்கேயும் ஒரு சாஸ்தா கடவுள் இருக்குது. அங்கேருந்து தான் இங்கே கொண்டு வந்து வச்சு வழிபாடு செய்கிறதா சொல்கிறாங்க. அதனால் குற்றாலத்துக்கும் நாங்கள் போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். சாமியை திருப்தியாக பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து குற்றாலம் கிளம்பிட்டோம். இந்த சீசனில் குற்றாலத்தில் அருவி நல்லாவே தண்ணி விழுந்துட்டு இருந்தது. தூரத்துலேருந்து பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது.
அப்படியே கொஞ்சம் கிட்ட போகலாம் அப்படின்ட்டு. இப்போ நாங்கள் குளிக்கிறதுக்கு வரல, ஏன்னா கோவிலுக்கு போயிட்டு குளிக்க வேண்டாம் அப்படின்றதுனால நாங்கள் தூரத்துலேருந்து அருவியை மட்டும் பார்த்து ரசிச்சுட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். நவிக்கு அதுக்குள்ளே பயங்கர பசி வந்துருச்சு. நாங்கள் குற்றாலம் வரும்போதே 3 மணி இருக்கும். இதுக்கு மேலே லஞ்ச் எங்கேயும் கிடைக்காது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். குற்றாலத்தில் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்து ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டோம். அதெல்லாம் நான் பிக்சர்ஸ் எடுக்கலை, வீடியோவும் சேர்க்கலை. ஏன்னா இருந்த பயங்கர பசி டயர்டில் என்னால் அதுக்கு மேலே வீடியோ எடுக்க முடியல. அதனால் அதை அப்படியே விட்டாச்சு. மறுபடியும் சாப்பிட்டு முடிச்சுட்டு வண்டியில் ஏறினதுக்கப்புறம் இன்னமும் கொமட்ட ஆரம்பிச்சிருச்சு. வீடு எப்படா வருவோம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இங்கே குற்றாலத்தில் நிறைய குரங்குகள் இருந்தது. கையிலேருந்து எப்போ எதை பிடுங்கும்னு தெரியல, அந்த அளவு குரங்கு இருந்தது. நாங்கள் எந்த பொருளும் வாங்கலை, ரொம்ப டைம் ஆகிடுச்சு. மாமியால் வேலை நடக்க முடியல. அதனால் உள்ள கோயிலுக்கு மட்டும் நல்லா சுற்றிட்டு கோவிலுக்குள்ளேருந்து பார்த்தாலே அருவி விழுறது நல்லா தெரியும். இதுதான் அந்த அருவி விழுறது. இது கோவிலுக்குள்ளேருந்து பார்க்குற போது தெரியும். ஒரு வழியாக வழிபாடு சிறப்பாக முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இப்போ டைம் ஒரு 5:30 இருக்கும். நாங்கள் இங்கேருந்து வீடு வந்து சேர்றதுக்கு 10:30 ஆயிடுச்சு. அக்கா எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அடுத்த நாள் பொங்கல் கொண்டாடுறதுக்கு தேவையான எல்லா பொருளும் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. நாங்கள் வீட்டுக்கு போய் டின்னர் செஞ்சு சாப்பிட்டுட்டு தூங்குறதுக்கு 12 மணி ஆயிடுச்சு. இதோட இந்த விலாக் முடியுது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.